உங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் உடலுக்கும் உணர்வுக்கும் அனைத்துக்கும் உங்கள் உயிரே குரு என்ற நிலையில் மறித்து உங்கள் வாழ்க்கை பயனை அன்ன தந்தையை மதித்து அன்னை வழியில் உங்கள் உயிரை குருவாக மதித்து வாழ்தல் வேண்டும். காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது இவை அனைத்தையுமே நமது உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இப்படி காலையிலிருந்து இரவு வரையிலும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது என்பதனை நாம் நமது உயிர் எப்படி நம் உடலை மாற்றுகின்றது, நல்லவைகள் நடக்கின்றது என்ற நிலையை நாம் ஒவ்வொருவரும் நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். நமது உயிர் பூமிக்குள் வந்த பின் உதாரணமாக இந்த உயிர் எந்த பொருளை நுகர்ந்ததோ அக்குணத்தின் உணர்வாக அது இயங்கி அந்த உணவின் சத்து உடலாகி இப்படி தான் நுகர்ந்த உணர்வுகள் எத்தனை வகை குணங்களோ அதற்கு தக்கவாறு பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர். இவையெல்லாம் சந்தர்ப்பத்தால் ஏற்பட்ட நிகழ்ச்சிதான். நாம் உதாரணமாக ஒரு எலி நம் வீட்டிலே இரை எடுக்கச் செல்லுகின்றது. ஆனால் அதன் இரைக்காக, தன் இரைக்காக பூனையோ நம் வீட்டிலே அதையும் அலைகின்றது. இருந்தாலும் இந்த எலி பூனையை சந்திக்கும் சந்தர்ப்பம் வரும்போது, பூனை எலியை சந்திக்கும் சந்தர்ப்பம் வரும்போது தன் இரைக்காக எலியை கொன்று அது தன் உணவாக எடுத்துக்கொள்கின்றது. அதை கொல்லும்போது அந்த எலி பூனையின் நினைவாகவே வேதனையுடன் தெரியுமா, கொல்லும்போது எத்தனை வேதனைப்படும் என்று அந்த வேதனையுடன் பூனையவே நினைச்சு இந்த உயிர் வெளியில் வருகின்றது.
அப்ப பூனையின் இருப்புக்குள் இந்த எலியின் உயிரான்மா சென்ற பின் அது எலி பூனையாக பிறக்கும் சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றது. எல்லாம் சந்திப்பு தான். இதே போல ஒரு மான் நரியை பார்க்கின்றது. நரியோ மானை
தான் இரையாக்க விரும்புகின்றது. இந்த நரி மானை தாக்கி
அது துன்புறுத்தி
அதன்
உடலை அது உணவாக்குகின்றது. அதற்குள் நரியின் உணர்வு மான் நுகர்ந்து மானின் உயிர் நரியின் உணர்வை வலுவாக எடுத்துக்கொண்ட பின் மானோட உயிர் நரியின் இருப்புக்குள் சென்று நரியாக பறக்கின்றது. இது எல்லாம் சந்தர்ப்பம்தான். இப்படி எத்தனையோ கோடி உடல்களில் பல இன்னல்கள் அனுபவித்து தீமையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வை நுகர்ந்து அதன் வலிமை பெற்று எத்தனையோ கோடி உடல்களை கடந்து தீமையிலிருந்து தப்ப வேண்டும் தப்ப வேண்டும் என்ற அந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி அடைந்து தீமையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வுகள் சேர்த்து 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 அதுக்கு தக்கவாறு பன்றியின் உடலை உருவாக்குகின்றது நமது உயிர். பன்றியின் உடலை உருவாக்கிய பின் பன்றியோ சாக்கடைக்குள் பல தீமைகள் உண்டு. எல்லா கழிவும் அதில் தான் விழுகின்றது. அதில் நல்ல பொருளும் விழுகின்றது. அப்போது இந்த பன்றியோ அந்த சாக்கடையில் உள்ள நாத்தத்தை உள்ள தீமைகளை நீக்கிவிட்டு அதற்குள் மறைந்த நல்ல பருப்பினை நுகர்ந்து அது உணவாக எடுத்து உட்கொண்டு அதன் வளர்ச்சி பெறுகின்றது பன்றி. ஒரு அழுக்கு தண்ணியில் நல்ல தண்ணி விட்டால், நல்ல தண்ணி ஊற்றி கொண்டிருந்தால் என்னாகும்? அந்த அழுக்கு தண்ணி குறைந்து கொண்டே வரும். இதே போல பன்றியின் உடலில் இருந்த தீமைகளெல்லாம் நீக்கும் சக்தி பெருகி பன்றி விட்டு இந்த உயிர் வெளிவந்த பின் தீமைகளை நீக்கும் சக்தியின் உணர்வுடன் உயிரான்மா வெளிவந்த பின் இப்போ மனிதனை உருவாக்குகின்றது. மனிதனான பின் நம் உடலுக்குள் உணவுக்குள் உட்கொள்ளும் உணவுக்குள் வரும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஏனென்றால் பன்றி உடலை சேர்த்து கொண்ட வினைக்கு நாயகனாக மனித உடலை உருவாக்கி நம் உடலுக்குள் வரும் தீமையை நீக்கும் உடலாக அமைத்து மனிதனாக பிறக்கச் செய்தது.
யார்? நமது உயிர்தான். ஆகவே நம்மளுக்கு கடவுள் யார்? நம் உயிர்தான். இருந்தாலும் நாம் எண்ணிய எண்ணங்களை இரையாக்கிக் கொண்டே உள்ளது. எப்படி கோபப்படுவனை நாம் பார்க்கப்படும் போது கோபமான உணர்ச்சிகள் வருகின்றது. இப்ப மனிதனான பின் நாம் எத்தனையோ கோடி உடல்களிலிருந்து தப்பி தீமைகளை நீக்கும் சக்தி பெற்றும் மனிதன் பண்பு, அன்பு, பரிவு, பாசத்துடன் நம் வாழ்க்கை நடத்தும் போது ஒருவன் யாரையோ கோபிக்கின்றான், வெறுப்புடன் நாம் பார்க்கின்றோம். அந்த உணர்வுகள் நாம் நுகர்ந்து கொண்ட பின் நம் உடல்ல உயிரை பற்றி இந்த உணர்வு ஆன பின் அவன் கோபமான உணர்ச்சிகள் உமிழ்நீராக மாறி நாம் சாப்பாடுடன் கலந்து அந்த காரமான உணர்ச்சிகளை தூண்டும் அணுக்களாக நம்ம இரத்தத்தில் கருவாகி விடுகின்றது. இதே போல காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் வேதனைப்படுவோரை பார்க்கப்படும் போது வேதனை உணர்வு நாம் நுகர்கின்றோம், அறிந்து கொள்கிறோம். ஆனால் அந்த வேதனை உணர்ச்சியை தூண்டும் உணர்வுகள் நமது சிறுகுடல் பெருகுடல்ல படரப்பட்டு நாம் சாப்பிட்ட ஆகாரத்துடன் அது கலந்து கலக்கச் செய்கின்றது. இப்படி கலக்கும் போது அந்த வேதனை என்ற உணர்வுகள் சிறுகுடலையும் பெருங்குடலையும் உருவாக்கக்கூடிய அணுக்களில் இந்த விஷத்தன்மை பற்ற பின் அது மயக்கமடைகின்றது. நாம் சாப்பிட்ட ஆகாரத்தை ஜீரணிக்க முடியாத நிலையாகிவிடுகின்றது. அப்போ வயிற்றுப்போக்காகிவிடுகின்றது. ஆனால் வயிற்றுப்போக்கு வந்து சாப்பாட்டில் உள்ள ஆகாரம், அந்த ஆகாரம் நல்ல சத்துள்ள ஆகாரத்தை வயிற்றால போக்கி வெளியில் விட்டுறது. இதில் வேதனை என்ற உணர்வின் ஆவித்தன்மை நம்ம ரத்தத்தில் கலந்து விஷத்தன்மை உருவாக்கும் அணுத்தன்மையாக உண்டாகிறது. இப்படி நம்ம வாழ்க்கையில் காலையிலிருந்து இரவு வரையிலும் மனிதனான பின் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம் இதை போன்ற உணர்வு நமக்குள் கெடுதலாகவே தான் விளைந்து கொண்டே இருக்கின்றது. புழுவிலிருந்து மனிதனாக வரவில்லை இத்தனை தீமைகளையும் கடந்து தீமைகளை நீக்கக்கூடிய சக்தி பெற்ற இந்த மனித உடலில் அன்பும் பண்பும் பரிவுடன் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பினும் நமக்கு யாருமே தீங்கு செய்ய வேண்டாம். தீங்கு செய்பவனையும் தீங்கு செய்பவரையும் தீங்கு செய்து கொண்டிருப்பவரையும் பார்த்து நுகர்ந்து அறிகிறோம். அவன் குற்றவாளியா இருக்கிறான், தவறு செய்கின்றான், கோபப்படுகின்றான், நோயோட வாடுகின்றான் என்று நம்ம தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் அவன் உடல்ல விளைந்த உணர்வுகள் அனைத்தும் உமிழ்நீராக மாறி நம்ம ரத்தத்தில் வந்து நம் உடல்ல அவர்கள் உடலை எப்படி அவசப்பட்டார்களோ அந்த உணர்வெல்லாம் தூண்டும் நிலைக்கு நம்ம ரத்தத்தில் அது வளர்ச்சி அடைந்து விடுகின்றது.
நம்ம முதியோர்கள் செல்வத்தை தேடி வச்சிருந்தோம்னா எப்படி செல்வம் இருக்கிற வரையிலும் இது காலத்தை கழிப்போம். பின் அவர்கள் தேடிய செல்வத்தை சரியான முறையில் நிலைநிறுத்தாதபடி எல்லாம் போன ஒரு பாடு ரொம்ப வேதனைப்படும். அதே சமயத்தில் என்று ஒன்றுமில்லை, ஏழ்மையா இருக்கிறாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் வேதனையிலிருந்து மீள வேண்டும் என்ற நிலைகள் எண்ணி எப்படி ஒரு நரி ஆட்டை கொன்று சாப்பிட்டதோ இதே மாதிரி இரக்கமற்ற நிலைகள் பிறருக்கு துன்புறுத்தி தன் எப்படி வாழ வேண்டும் என்று துன்புறுத்தி இந்த உணவுகளை அவன் தேடி செல்லும். ஆனாலும் துன்புறுத்தும் உணர்வு இங்கு விளைகின்றது. நல்லதை நீங்க வேடிக்கை பார்த்தாலும் வந்து விடுகின்றது. ஆனால் வசதி இருந்தாலும் நாம் வேடிக்கை பார்த்த உணர்வுகள் வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம் எல்லாம் நமக்குள் விளைஞ்சி நமக்குள் நோயாக மாறும்போது தேடிய செல்வத்தையும் நாம் காண முடியவில்லை, சொத்தும் இழந்து விடுகின்றது, நமக்குள் நல்ல குணமும் இழந்து விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. இதே போல ஏழ்மையில நாம் இருக்கிறோம் அப்படின்னா எப்படி முயற்சி இருக்க வேண்டும் என்று தவறு செய்தே முன்னுக்கு வருவோரும் உண்டு, தவறு செய்யாமலேயே முன்னுக்கு வருவார் உண்டு, அவரவர்கள் சந்தர்ப்பத்துக்கு ஒப்ப. இப்படி நாம் வளர்ச்சி பெற்று நாம் வந்தாலும் இந்த உடலை நாம் வளர்த்தாலும் இந்த செல்வம் நம்ம கூட நிலைத்திருக்கிறதா என்றால் இல்லை. நாம் எண்ணி உணர்வுகள் உடல் வளர்ந்து மீண்டும் தேய்வரையாகுது. இவ்வழியில் நாம் வளர்ச்சியடைந்து கொண்டு வந்தாலும் நாம் பரிணாம வளர்ச்சி பெற்ற வந்தவங்க நாமோ மனிதனான பின் நமது வாழ்க்கையில் இப்படி தீய சக்திகள் நம் உடலை சேர்ந்து கொண்டே உள்ளது. நேற்று வரையிலும் நல்லவனாயிருந்தான், அவன் தீய உணர்வுகளை அதிகமாக நுகர்ந்த பின் அவனை தீயவனாக மாற்றிவிடுகின்றது. அவனுக்கு முன்னாடி இருந்த நல்ல குணங்கள் மடிகின்றது. அந்த தீய குணங்கள் இங்கே உடலை சேர்க்கப்படும் போது கடும் நோயாக மாறி அவனும் மடிகின்றான். இப்படித்தான் நம் வாழ்க்கையிலே மாறி மாறி எத்தனையோ வகையான நிலைகள் இருக்கின்றது. மனிதனான பின் நம் உடல் நஞ்சை மலமாக மாற்றி நல்ல உணர்வுகளை வளர்க்கும் சக்தி கொண்ட இந்த மனித உடலில் நாம் சரியான முறையிலே இந்த காலத்தை பக்குவப்படுத்த தவறினால் சந்தர்ப்பம் இந்த மனிதன் அல்லாத உடலை உருவாக்கிவிடும் என்பதனை நாம் உணர்தல் வேண்டும். இப்படி நாம் எத்தனையோ கோடி உடல்களை கடந்து நாம் இன்று மனிதனாக வந்த பின் நாம் எப்படி வாழ்கின்றோம், சந்தர்ப்பம் எப்படி ஏற்படுகின்றது என்பதனை பார்ப்போம்.
இன்று குடும்பத்தில் செல்வம் நிறைந்திருக்கின்றது. இதை வைத்து நாம் எப்படி வாழலாம் என்ற நிலையும் இருக்கின்றது. ஆனால் அதற்கு தக்க நாம் வாழ்ந்து வந்தாலும் நம்மிடம் வேலை செய்யக்கூடியவன் அவன் பெரும் குற்றவாளியா இருக்கின்றான், நல்லவனா இருக்கிறான். நம்முடைய தரித்திரம் குற்றவாளியாக்க செய்கின்றது. அவன் குற்றம் செய்வதை உணர்ந்த பின் நாம் இவ்வளவு நல்லது செய்தமே, இப்படி செய்கின்றானே என்று வேதனைத்தான் நாம் நுகர நேருகின்றது. அந்த வேதனை என்பது கடும் விஷம். அந்த விஷமான உணர்வு உயிரிலே பட்டு அந்த உணர்வு உமிழ்நீராக மாறி நமது சிறுகுடலை சேர்த்து கொண்ட பின் முதலில் சொன்ன மாதிரி அந்த விஷத்தின் தன்மை பெற்ற நிலை வந்து முதல்ல இது அடிக்கடி என்ன குடல் நோய் வருகின்றது. அதை திருப்ப திருப்ப எடுத்துக்கொண்டால் கல்லீரல் மண்ணீரல்ல வெளியேறுகின்றது. இந்த வேதனையின் உணர்வுகள் அடிக்கடி நேர்ந்தால் நுரையீரலை பாதிக்கின்றது. மூன்றாவது, இதனுடைய வேதனைகள் அதிகரிக்கப்பட போகும்போது நாம் உப்பையும் சர்க்கரையும் பிரித்து சமப்படுத்தும் நிலை இழக்கப்படுகின்றது. கிட்னி சிறுநீரகம் சரியா வேலை செய்வதில்லை. சிறுநீரகம் சரியா வேலை செய்யாதன இரத்தத்தில் வரக்கூடிய நீரை பிரிக்காதபடி, விஷத்தை பிரிக்காதபடி இரத்தத்தில் கலந்தால் நம்முடைய இருதயங்கள் பலவீனம் அடைகின்றது. அப்ப நாம் சிந்தித்து செயல்படும் தன்மை நம்மால் முடியவில்லை. சிந்திக்கும் சக்தி இல்லாது போய்விடுகின்றது. அது யாரும் அதை கொஞ்சம் அங்கே வெளியில கூப்பிட்டு இப்படி இப்ப என்ன சொல்லிட்டு இருந்தேனோ, இந்த இருதயத்தில் அது பலவீனமாகும் போது ஏதாவது சிந்தனை செய்தனா நெஞ்சில வலி, மனக்கலக்கம், இது முடியாது போயிடுது. அப்ப நாம் செல்வமே இருந்தாலும் கூட அந்த செல்வத்தை பாதுகாக்கும் நிலையற்று போயிடுது. ஆனால் நாம் தப்பு பண்ணலை. நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலை என்ன செய்யுது? அப்ப நம் உடலுக்குள் இருதயம் பாதிக்கப்படும் போது இந்த இதயத்தின் வழிதான் நம்ம சிறுமூளைக்கும் மற்ற பாகங்களுக்கும் நல்ல உறுப்புகளை இயக்கக்கூடிய நிலைகள் இருக்கு. நுரையீரலானாலும் கல்லீரலானாலும் மண்ணீரலானாலும் அதுக்குள்ளே போய் வடிகட்டி வருது. மறுபடியும் அதில் நல்ல அணுக்களை வச்சு இந்த உறுப்புகள் இருக்கிறது ரத்தம் சுத்தகரித்து போய் தான் இந்த இருதயத்திலிருந்து தான் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகுது நல்ல குணங்களும். இப்போ இருதயமே பால் அடைஞ்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ இதே போல உடல் முழுதுக்கும் சிந்தனைகளுக்கும் சிறுமூளை பாகங்களும் ரொம்ப பாதிக்கப்படும். நான் வேடிக்கையாக பார்த்தோம், எவ்வளவு தூரத்துக்கு தொல்லை வருது. இதை துடைக்கிறதப்போ முதல்ல புழுவிலிருந்து மனிதனாவரிலும் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று அந்த உணர்வுக்கொப்ப பன்றியா உருவாக்கிச்சு. பன்றியா பிறந்த பின் தீமையவே நீக்கிவிட்டு நல்லதுவே நுகர்ந்தது. இப்ப நம்ம உடல் நஞ்சை நீக்கிவிட்டு நல்லதை நுகரக்கூடிய சக்தி உருவாக்கியுள்ளது நமது உயிர். நாம சந்தர்ப்பத்தில் இப்படி பார்க்கக்கூடிய வேடிக்கையினால் வரக்கூடிய விளைவுகள் அடுத்து நம்ம கண்ணில் என்ன செய்யுது, அவன் வேதனைப்பட்ட உணர்வுகள் நம் கருமணிகள் இருக்கு. ஒரு கிளாஸ்ல விஷத்தை போட்டு அதை கொட்டிட்டு கழுவாம மீண்டும் அதில் போட்டாச்சு கொஞ்சம் விஷம் இருக்கு. அப்ப நீங்க அதில் என்ன பொருள் போட்டாலும் லேசா மயக்கம் வரதான் செய்யும். இதே போல வேதனைப்படுகிற உணர்வுகளை நீங்க நுகர்ந்து பார்க்குறீங்க. எது வழி? இந்த கண் தான் அதை கவர்ந்து நம்ம உடல்ல பதிவாக்கி அதை உணர்வு சுவாசிச்சு உயிரில் மோதிச்சு. அப்ப அந்த வேதனையான உணர்வுகள் அந்த கருமணிகள் இருக்கப்படும் போது கிளாஸில் விஷம் இருக்கும்போது அதில் ஊற்றி எந்த பொருள் கொடுத்தாலும் மயக்கம் அடிக்குதோ, இதே மாதிரி அந்த கருவழியில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை நீங்கள் நல்லதை பார்த்தாலும் நல்லதை சிந்தித்தாலும் அதில் பட்டு சிந்தனைக்கு வலு இருக்காது, நல்லதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ நம்ம உடலுக்குள்ள என்ன செய்யுது, இந்த விஷத்தின் தன்மை அந்த கருமணியிலிருந்து தான் நம் உடல் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் செய்திகள் போகிறது. அந்த நரம் மண்டல வழி நம்ம கண்ணில் பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் போய் கட்டளையிடும். அப்போ அந்த விஷத்தின் தன்மை கலந்து போன பின் அந்த நரம் மண்டலமும் பலவீனமடையும். அதே சமயத்தில் நாம் கைகால் அங்கங்களை அசைக்க வேண்டும் என்றாலும் எலும்புடன் தொடர்பு கொண்ட நரம் மண்டலங்களில் இந்த விஷம் கலகின்றது. அடிக்கடி இந்த வேதனை என்ற உணர்வு வரப்பும்போது நம்ம கை கால் மடக்கும் போது இங்கே மல்லி இருக்கும், அதெல்லாம் அந்த மூட்டுகள்லாம் சரவாங்கி நோய் போன்ற எல்லாத்தையும் வந்துடும். இப்போ இதிலிருந்து அது இயக்கக்கூடிய எலும்புக்குள்ள போன உடனே எலும்பு உருவாக்கிய அணுக்களும் அது மடிய ஆரம்பிச்சிடும். அப்போ அது எலும்பும் நாளடைவில் பலவீனமான உட்கார்ந்து எந்திரிச்சேன் சடக்குன்னு கையில் உட்கார்ந்து எந்திரிச்சேன் சடக்குன்னு ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. நல்ல அணுக்கள் மடியும் போது இருக்கிற எலும்புகள் இப்படி ஆயிடுது. நம்ம தப்பு பண்ணலை. நம்ம எப்படி ஒவ்வொன்று எவ்வளோ நரக வேதனைப்பட்டோம், அதிலெல்லாம் தப்ப வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு எல்லாவற்றையும் தப்பிக்கக்கூடிய மனித உடல் கொடுத்த பிற்பாடு நாம் வேதனைப்படுவரை பார்த்து அதை தொடக்காமல் விட்டால் நம் உடலுக்குள்ள எத்தனை வேதனைகள் வருது. ஒவ்வொன்றா ஒரு நோய் வந்து சரவாங்கி நோய் வந்துச்சுன்னா எத்தனை வலி, கழுத்து பிடிச்சிருச்சுன்னு எத்தனை வலி, கண் வலிச்சுன்னு எத்தனை வலி, நெஞ்சு வலி பிடிச்சுன்னா எப்படி எத்தனை வலி, அதாவது கல்லீரல் மண்ணீரல் வலி வந்தேன்னு எத்தனை வேதனை போறீங்க. அதாவது ஒரு நாளில் செத்தது எது? மானை நிறைய அடிக்க போகும்போது அடித்து ஒரு மணி நேரத்துக்குள்ள உணர்வோட போய் உயிருக்குள்ள அதுக்குள்ள போய் வேதனைப்பட்டு அந்த வேதனையினாலே அதுக்குள்ள போய் சேர்த்து மான் நரியின் உடலை போய் நிறையா பிறகுது. இப்ப நீங்க எத்தனையோ கோடி உடல்களை கடந்து வந்த ஒரு பாடு இந்த வேதனை என்ற உணர்வு வந்து ஒவ்வொரு உறுப்புகளிலும் பெரிய வேதனை. இப்ப எத்தனை பேர் வலி இல்லாதவங்க நோய் இல்லாதவங்க யாராவது இருக்கிறாங்க சொல்ல உங்களால் சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு வகையில் ஒரு உறுப்புகளில் வலி இருந்துகிட்டே இருக்கு. இப்ப நமக்குள்ள அந்த உறுப்புகளை பாழாக்கிட்டே வர்றோம். ஏன்னா நம்ம உடல் நஞ்சை மலமாக மாற்றிட்டு தீமை என்று தெரியக்கூடிய சக்திக்கும் மனிதனுக்கு இருந்தது. தீமை என்று தெரிந்தும் அந்த தீமையை தொடக்க தவறினால் அது உடலுக்குள் பண்ண ஒவ்வொரு அங்கங்களுக்கு கேன்சர் வந்தவங்க வேதனை வேதனை அது கேன்சர்ல எத்தனை நரக வேதனைப்படுறாங்க, உயிர் போறவங்களால் எத்தனை பாடுபடுறாங்க. ஏன்னா இந்த நரி இதை கொல்லும் போது வேதனை எடுத்து நிறைய பிறந்தது. ஆனால் மனிதனாகி நரியாக அந்த வேதனை என்ற பாம்பாகவோ இதே போல விஷத்தின் தன்மை உடலை பெறுறதுக்கு இந்த உறுப்புகள் குறைய போகும்போது இந்த மனித வாடலில் எத்தனை வேதனை பெறணும் ஒவ்வொருத்தரும் தெரியும். கேன்சராக இருக்கக்கூடியவங்க, கிட்னி ஃபெயிலர் ஆனவங்க, இருதய நோய் உள்ளவங்க, கல்லீரல் நோய் உள்ளவங்க, வயிற்றுல புண்ணு வந்தவங்க, இதுகெல்லாம் நாம் நுகரப்படும் போது இது கொஞ்சம் கொஞ்சமாக பாழாகி நரக வேதனையை உருவாகி நரகலோகத்திற்கே அழைத்து சென்று வருது. யாரு? நம்ம உயிர் தான். எண்ணி இது இரையாக்கியது, உணரின் செயலாக்கியது, உணரின் தன்மை உடலாக்கியது சிவமானது. ஆனால் மீண்டும் எங்கே கொண்டு போகுது? நரகலோகத்துக்கே கொண்டு போகுது. இப்போ நம்ம சொர்க்கலோகத்தில் இருக்கிறோம் எப்படின்னு கேட்பீங்க. இப்போ உங்களுக்கு பல்லு வலிக்குது, பல்ல பிடுங்கணும், ஊசி போடுறாங்க, பிடுங்கிறது தெரியறதில்லை, இன்ஜெக்ஷன் போட்டு தெரியுதோ? இப்போ உங்களால் வலி வந்தது, உடனே அதுக்குன்னு மருந்து போட்டு வலி இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் நிம்மதியாக இருக்கும். காசை கொடுத்து செலவழித்து அந்த மருந்தை போட்டு நிறுத்திக்கிறீங்க. அந்த கொஞ்ச நேரம் ஒரு ஆனந்தப்படுறீங்க. அது முடிஞ்ச அன்னைக்கு மறுபடியும் வருது. ஏன்னா அந்தந்த நேரத்தில் நான் நிமித்தி அதை வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் நிரந்தரம் இல்லை. அப்போ வலிச்சேன்னா மருந்தை போட்டு மாற்றி நம்மளுக்கு நிரந்தரமான நிலைகள் வரணும்னா என்ன செய்யணும்? தண்ணி வந்துருங்க.
எத்தனையோ கோடி உடலை கடந்த பின் இந்த மனித உடலுக்கு பின் பிறவியில்லாத நிலை அடையக்கூடிய தருணம் பெற்ற நாம் எத்தனை உடல்ல நரக வேதனை படுத்தி படுத்தி அதிலிருந்து தப்ப வேண்டும் என்று எல்லாவற்றிலிருந்து தப்பும் உடலை நம் உயிர் உருவாக்கி கொடுத்தாலும் அந்த உயிரை நாம் மதிக்கிறோமா? யாரும் மதித்த பாருங்க. எங்கேயோ இருக்கிறாங்க கடவுள். நம்மளை உருவாக்கணும் யாரு? நம்ம உயிர் தான். நாம் எப்படி மனிதனாக வந்தா நாம பாம்பா இருந்திருப்போம். அது இடைக்கு தேடி போகும்போது நம்ம தாய் தாப்பனார பார்த்துருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க. அடித்த உடனே அடிச்சாலும் சீறி பாஞ்சி இந்த உயிர் அவங்க உடலுக்குள்ள போயிடுது. அவங்க உடல்ல இருக்கக்கூடிய அந்த மனித உருவை எடுத்து நம்ம உயிர் மனிதனாக உருவாக்கிறது. அந்த மனிதனாக உருவாக்கணும் என் பையங்கிறவர்கள் இதே உணர்வு வந்து என்ன செய்றாங்க? எத்தனை அரவணைப்போட வாழ்த்துறாங்க, நம்மளை வாழ செய்கிறாங்க. என் பையன் நாங்கள் கொண்டாடுறோம். அப்போ நம்மளை மனிதனாக உருவாக்கிறாரு கடவுள். நாம் எண்ணத்தின் தன்மை இயக்கியது யாரு? உயிர், ஈசன். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அந்த வெப்பத்தை உருவாக்கி எல்லாத்தையும் இயக்கத்தொடர் கொடுப்பது யாரு? விஷ்ணு. நெரு வெப்பம். நாம் இழுத்ததை நமக்குள் ஈர்த்து நமக்குள் அந்த உணர்வை ஊட்டுவது யாரு? லட்சுமி. ஆக எந்த குணத்தை என்றுமோ அதை இழுத்து சீதா லட்சுமியா மாறும் நமக்குள். அந்த சுவையை வளர்க்க ஆரம்பிக்கிறது நம்ம உயிர். இப்ப வெறுப்பு வேதனை என்ற உணர்வு நாம் எண்ணும் போது அந்த காந்தம் இழுத்து லட்சுமி, அது சீதா லட்சுமி தான். அப்ப அது வளரப்பட போகும்போது என்ன செய்யுது? அப்ப அது வேதனை என்ற சுவை என்றால் வேதனை என்ற சுவை வரப்போகும்போது நமக்குள் வேதனை என்ற உணர்ச்சிகளை தான் தோன்றும். அது வலிமை வருது, நம்ம உடல்ல தொல்லைகள் வரும். அப்ப நம்ம உயிர் எந்த வழியில் நமக்கு செயல்படுத்துது? நாம பதிவாக்கிட்டோம். நம்ம கண் என்ன செய்யுது? அந்த வேதனைப்பட்ட ஒரு தரம் பதிவாயாச்சுன்னா இந்த மாதிரி வேதனைப்பட்டான் வேதனைப்பட்டான் நீங்க நினைக்கவே வேண்டாம், நினைவு வந்துகிட்டே இருக்கும். என்னை வேதனைப்படுத்தினான்னு பதிவுச்சுன்னா அது வலுவானது. உங்க நல்ல குணங்கள் பாலில் பாதாமியை போட்டு ஒரு துளி விஷம் பட்டா என்ன செய்யும்? அந்த விஷம்தான் முன்னாடி இருக்கு. அப்ப நீங்க நல்ல குணங்கள்ல அந்த வேதனைப்பட்ட உணர்வு உங்க உண்டு கொண்ட பின் உங்களுக்கு எது வருது? அந்த வேதனை என்ற உணர்ச்சிகள் தான் முன்னணி இருக்கு. அப்ப நீங்க நல்லது என்னாலும் கூட, ஏன்னா அந்த கரும் மணிகளில் அது இருப்பதனால் நீங்க எவ்வளவு நல்லதை எடுத்தாலும் கூட அதோட சேர்த்து அந்த வேதனை என்ற உணர்ச்சிகள் தான் ஊட்டும். ஏன்னா நமது உடல் நஞ்சை மலமாக மாற்றுவது ஆறாவது அறிவு கார்த்திகேயா தீமை என்று தெரிந்து கொண்டோம். அந்த தீமையை நீக்கக்கூடிய சக்தியும் நமக்கு தெரிய வேண்டும். அப்படி தெரிந்து தீமையை நீக்கி அகஸ்தியன் துருவனாகி துரு மகிழ்ச்சியாகி துரு நட்சத்திரமான இதே உயிர் நான் பல உடல்களை கலந்து ஒளியின் உடலாக இருக்கிறான். அதிலிருந்து வரக்கூடிய சக்தியை தான் நமது சூரியன் எடுத்து வச்சுட்டு வருது. நமது பூமி துருவத்தின் வழியில் எடுத்து பரவும். அதை நாம எடுக்க கற்றுக்கணும்.